தன்னோட கூட்டணி வைக்கிற கட்சிகள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அந்த இடத்துல தன்னோட இயக்கத்தை கொண்டு வர்றதுதான் பாஜகவோட முழு நேர வேலையா இருக்குது. பாஜக வெறும் வாக்கு திருட்டுல மட்டும் ஈடுபடல, கட்சி திருட்டுலயும் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஈடுபட்டுட்டு இருக்கிற பாஜ மத்தியில ஆள்ற பாஜக அதிமுகவை பாஜகவை மொத்தமா முழுங்க போகுது அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. ஒரே தேர்தல், ஒரே மதம், ஒரே மொழி அப்படிங்கிறத தாண்டி ஒரே கட்சி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு மத்தியில ஆள்ற பாஜக அரசு வந்துருச்சு. இதையெல்லாம் எதிர்த்து தான் ஒரு ஜனநாயக போரை முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்திட்டு இருக்காரு. இதுக்கு திமுகவினர் மட்டும் இல்ல, அனைத்து கட்சியினரும் பொதுமக்களும் ஆதரவு கொடுத்து இதை வந்து அவங்களுடைய செயல்பாட்டை முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதிமுக மட்டும் இல்ல, அதிமுக மாதிரியே பல கட்சிகளை துண்டு துண்டா உடைக்கிறது தான் பாஜகவோட வேலை அப்படின்னு சொல்லாம இன்னைக்கு நடக்கிற அரசியல் சூழலை குறிப்பிட்டு உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.